Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ தமிழ் உறவுகள் மட்டும் இல்லை, அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ராணி தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொரியர் வந்திருக்கு. ஸோ தங்கச்சிக்கு வந்த கொரியர் வந்து நம்ம பிரிச்சுலாம் நண்பர்களே. இதில் என்ன இருக்குன்னு தெரியல. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் இந்த கொரியரில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு வந்து தெரியும். இது யார் அமுச்சு விட்டா, இந்த கொரியர் எங்கேருந்து வந்திருக்கு, இது உள்ள அப்படி என்ன இருக்குன்ட்டு இந்த வீடியோ நீங்களும் முழுசாக பார்த்தா தான் தெரியும். நாங்களும் இது பிரித்தா தான் எங்களுக்கு தெரியும். அப்போ நாங்களும் இன்னும் பிரிக்கலை, நீங்களும் இன்னும் இதில் என்ன இருக்குன்னு தெரியல. இதை நீங்கள் எப்படி முழுசாக பார்க்கணும்னா இதில் என்ன இருக்குன்ட்டு சின்னதாக ஒரு கட்டமாக இங்கேயோ இங்கேயோ இருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா லாங் வீடியோவில் போய் இதில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஆதரவு கொடுங்க நண்பர்களே. பேசுமா தங்கச்சி.
குரல் வந்திருக்கு, எனக்காக பேர் போட்டு வந்திருக்கு. அதெல்லாம் ஐயப்பன் வந்து என்கிட்ட சொன்னாப்புல, நீங்கள் அந்த வீடியோவில் போய் உள்ளே போய் அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி. எல்லா பேருக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும்மா.
சரி, வணக்கம்.
எனக்கு கொடுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கும் நல்லா இருக்கணும். எல்லா.